எஸ்பி வேலுமணி செய்தியாளர்கள் சந்திப்பு ஐம்பது ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சி ஐந்து ஆண்டுகளில் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது அவிநாசி சாலையில் மேம்பாலம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் மிகப்பெரிய அளவில் நிதி ஒதுக்க வேண்டியிருந்தது முழு நிதியையும் எடப்பாடியவர்கள் ஒதுக்கி தந்தவர் அதிமுக ஆட்சியில் ஐம்பத்தி ஐந்து சதவீத பணிகள் நிறைவு செய்யப்பட்டது ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தோரு கோடிக்கு மாநில அரசின் நிதியுடன் நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டது ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்னர் ஒன்றரை ஆண்டுகள் பணி செய்யவில்லை கோவையில் உள்ள கடுமையான நெரிசலை கட்டுப்படுத்த மேம்பாலங்கள் சாலைகள் கட்டுமானம் தந்தது அண்ணன் எடப்பாடி அவர்கள் எஸ்ஐஎச்எஸ் எஸ்எச் காலனி பாலத்தை இன்னும் இந்த அரசு முடிக்காமல் உள்ளது ஜி டி நாயுடு பெயர் சூட்டப்பட்டது எங்களுக்கு சந்தோஷம்தான் அவர் கோவையின் அடையாளம் கோவைக்கு நான்கரை ஆண்டுகளாக எதுவும் அறிவிக்கவில்லை அதிமுக கொண்டு வந்த திட்டத்தை முதல்வர் திறந்து வைத்துள்ளார் பாலத்தில் கேமரா வேகத்தை கட்டுப்படுத்த பொருத்த வேண்டும் முறையாக டைவர்ஷன் செய்து விபத்தில்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் இருக்கின்ற காலத்திலாவது சரவணம்பட்டி பாலத்துக்கு நிதி அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தில் விடுபட்ட குளங்களை இணைக்க நிதி போன்றவற்றையாவது இந்த அரசு செய்ய வேண்டும் தொடர்ந்த நிலப்பளிவரம் நிலப்பளியர் பார்த்திங்கன்னா ஆற்றுப்பாலமுக்குணம் மேம்பாலுங்கள் நானூற்றி இருபத்தி ஒன்பது கோடியில் இன்னைக்கு அது சிறப்பான முறையில் வாங்க மக்கள் சென்று கொண்டிருக்கார் அதே போல காந்திபுரத்தில் நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடியில் இரண்டருக்கு மேம்பாலம் அதே போல இருநூத்தி ஐம்பத்தி மூணு கோடியில் திருச்சி சாலை ராமநாதபுரம் மேம்பாலம் அதே போல அறுபத்தாறு கோடியில் கவுண்டமாளையம் மேம்பாலம் எண்பத்தாறு கோடியில் பெணாயகமாளையம் மேம்பாலம் அதே போல ஜிஎம்இஸ் அடுத்த ஒரு மேம்பாலம் நாற்பத்தி ரெண்டு கோடியில் காரமடை மேம்பாலம் அதே போல எட்டு கோடியில் பார்த்தீங்கன்னா இருகூர் வீலமேடு அதே போல ரயில்வே ரயில்வேங்கிறது ரயில்வே மேம்பாலங்கள் எல்லாம் எடப்பாடியாக தந்தாரு அதே போல டெக்ஸ்டூல் திருவள்ளி மேம்பாலங்கள் ஐம்பத்தஞ்சு கோடியில் அதே போல ஆவரா மேம்பாலம் உட்பட இப்படி அதிகமான அதே போல் எஸ்ஐஜி காலனிக்கும் நிதி ஒதுக்கி மேம்பாலம் எல்லாம் கொடுத்தாங்க அது வழக்கு காரணமா இருக்குது இன்னும் இந்த அரசு முடிக்காமல் இருக்கிறது ஆகவே கோயம் மாவட்டத்தில் மேம்பாலங்கள் மட்டுமல்ல மூன்றாம் கூட்டு குண்டி திட்டம் கோயம் மாவட்டத்துக்கு ஐம்பது வருஷம் குடிநீர் பிரச்சனை இல்லாத அந்த திட்டத்தையும் நடப்பாக்கி தந்தார்கள் அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிக திட்டம் அதே போல நம்ம கலெக்டர் புது பில்டிங் எஸ்டிஆர் பில்டிங் அரசு மருத்துவமனை மேம்பாடு நூறு கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கி தந்தாரு ஆகவே அத்தனை சாலைகளும் எல்லா முக்கியமான சாலைகள் திருச்சி ரோடு கவனாசி ரோடு பொள்ளாச்சி ரோடு பாலக்காடு மெயின் ரோடு அதே போல மேட்டுப்பாளைய ரோடு பொண்ணாமுத்தூர் ரோடு சிறுவாடி ரோடு இருக்கக்கூடிய சக்தி ரோடு சாலைகளும் மேம்படுத்தி வந்தது ஆகவே இந்த மேம்பாலமும் பெயரை தான் காலங்காலத்துக்கு சொல்லும் இன்னைக்கு மேம்பாலத்துக்கு முழுமையாக நிதியுக்கு தந்தவர் அந்த எடப்பாடியார் அவர்கள் அதே போல இந்த மேம்பாலத்தை முதலமைச்சர் திறந்து வைத்து இன்னைக்கு ஐயா ஜிடி நாயுடு அவருடைய பெயரை சூட்டினார்கள் அது எங்களுக்கு எடப்பாடி அவர்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு சந்தோஷம் தான் ஏன்னா அவர் வந்து கோயம்புத்தூருடைய அடையாளம் மாட்டுக்கருத்தெல்லாம் இல்லை நிறைய கண்டுபிடிப்புகள் எல்லாரும் மதிக்கக்கூடியவர் அவர் பெயரை வைத்திருக்கிறார்கள் ஆகவே இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு அத்தனை திட்டங்கள் கொடுத்தது அந்த எடப்பாடி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே திறந்து கூட அவர்கள் வந்து இந்த மேம்பாலத்தையே இன்னொரு அறிவு செஞ்சிருக்காங்க இதே வந்து நாங்கள் நீளம் பொருள் நீட்டிக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு அவர்கள் நீதி ஒதுக்க வேண்டும் அதே போல இன்னைக்கு கோய் மாவட்டத்துக்கு வருஷமா எந்த திட்டமே திமுக கொடுக்கல அதே போல இன்றைக்கு அத்திக்கடு அனாட்சி திட்டம் ரெண்டு அத்திக்கடு அனாட்சி திட்டம் ரெண்டு வந்து எடப்பாடி அறிவிச்சார் அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் வந்துருச்சு அந்த அத்திக்கடு அனாட்சி திட்டம் ரெண்டுல அத்திக்கடு அனாட்சி திட்டம் முதல் திட்டத்தில் விடுபட்ட குளங்கள் எல்லாம் இன்னைக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது அந்த திட்டத்தை இந்த அரசு நாடு அதை உடனே நீங்க அறிவிச்சு நிதி ஒதுக்கலாம் அதே மாதிரி சிங்கனூர் மேம்பாலம் அன்றைக்கி எடப்பாடின்னு எடுத்தார் லாரிலோட மேம்பாலம் எடுத்தாங்க இப்படி இப்படி சத இப்படி சாரணம் தரவணபெட்டி மேம்பாலம் இதெல்லாம் அண்ணன் எடப்பாடியார வந்து ஆய்வு பண்ணார் அதுக்கெல்லாம் நீங்க வந்து நிதி உரிக்கு தரலாம் நீ எல்லாமே அண்ணன் எடப்பாடியாரும் அண்ணா தீம்ராட்சியில் தந்தது இன்றைக்கி பாத்தீங்கன்னா மக்கள் பயன்பாட்டுக்கு வருது இது முன்னாடியே வந்திருக்க வேண்டியது பயன்பாட்டுக்கு ஆகவே இந்த அரசு இப்ப இனி இருக்கின்ற காலம் கண்டிப்பாக அந்த பணிகளையாக நீங்க செய்து தர வேண்டும் கோயம் மக்களுக்கு முழுமையாக நாலு வருடத்தில் திமுக ஆட்சி எதுவும் செய்யவில்லை என்று சொல்லி கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி முதலமைச்சர் வருவார் விடுபட்ட எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வருகின்ற பொழுது விடுபட்ட அத்திகர திட்டம் ரெண்டு அதே விடுவிட்ட மேம்பாலங்கள் தேவையான திட்டங்களை போற கண்டிப்பாக கோயம் மாவட்டத்துக்கு தருவார் அதே போல இந்த மேம்பாலத்தில் வந்து நம்ம இன்னைக்கு இடத்துல பத்து கிலோமீட்டருக்கு தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய மேம்பாலம் இது இதான் நடப்பாடியார் கொடுத்தாரு இந்த மேம்பாலத்தில் பெருக்கூடிய இந்த அரசு கோவை நிர்வாகம் என்ன பண்ணணும்னா நெடுஞ்சாலைத்துறை எல்லா பக்கம் கேமரா மாட்டுங்க ஏன்னா விபத்து இல்லாமல் தடுப்பதற்கு அந்த வேலையில் நீ கடுமையாக உடனடியாக செய்ய வேண்டும் உடனடியாக இந்த டைவர்ஸ் நல்லா பண்ணுறதுல கரெக்டாக பண்ணி முழுமையாக இந்த கேமரா மாட்டும் பொழுது ஸ்பீட் லிமிட் கரெக்டாக இருக்கும் அப்போ விபத்துகள் ஏற்படாது என்று கூறி கண்டிப்பாக இந்த மேம்பாதங்களை எங்களுக்கு நிதிய அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை கோவை மாவட்ட மக்கள் சார்பாக தெரிவித்து நன்றி வணக்கம்